அனைவருக்கும் வணக்கம். நாம் இன்று நமது mooligaivasiyamai சேனலில் காணப்போகும் காணொளி என்னவென்றால், வயதுக்கு மீறிய அதீத உடல் வளர்ச்சி கொண்டிருக்கக்கூடிய ஆண் அல்லது பெண்ணை அவர்களுடைய உடம்பில் ஏற்பட்டிருக்கக்கூடிய அதீத வளர்ச்சியை குறைத்து உடம்பை வெகு சீக்கிரமாக மற்ற மனிதர்களைப் போல மாற்றிக் கொடுக்கக்கூடிய அதிசக்தி வாய்ந்த மூலிகையை பயன்படுத்துவது எப்படி, அதனால் கிடைக்கக்கூடிய நன்மைகள் என்ன என்பதை பற்றி இன்றைய காணொளியில் நாம் காண இருக்கின்றோம். நமது mooligaivasiyamai சேனலை முதன்முறையாக பார்க்கும் அன்பர்கள் என்றால் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பாருங்கள். எந்த ஒரு ஆண் அல்லது பெண்ணாக இருந்தாலும் வயதிற்கு தகுந்த வளர்ச்சியும் உருவமும் இருந்தால் பார்ப்பதற்கு அழகாகவும் பிறர் பிரியப்படும்படியும் இருப்பார்கள். அது இல்லாமல் வயதிற்கு மீறிய அதீத உடல் வளர்ச்சியால் உடல் பருமனாகி பார்ப்பதற்கு சற்று விகாரமாகவும் மிகவும் வயதானவர்களைப் போலவும் தோற்றம் தரக்கூடிய, திருமணம் ஆன அல்லது ஆகாமல் இருக்கக்கூடிய ஆண் பெண்களுக்கு உதவக்கூடிய வகையில் இன்றைய காணொளியானது அமைந்திருக்கின்றது. நமது mooligaivasiyamai சேனலை முதன்முறையாக பார்க்கும் அன்பர்கள் என்றால் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பாருங்கள். எந்த ஒரு நபருக்கு இந்த பாதிப்பு இருக்கின்றதோ அந்த நபரினுடைய கையிலிருந்து ஒரு ரூபாய் நாணயத்தை வாங்கி எடுத்து சென்று மஞ்சள் துணியில் இந்த நாணயத்தை கட்டி வெள்ளிக்கிழமையன்று விடியற்காலை நேரத்தில் சூரிய உதயத்திற்கு முன்பாக பேய்த்தும்பை செடிக்கு இந்த காசை காப்பாக கட்டிவிட்டு தூபதீபம் காட்டி யாருக்கு இந்த பாதிப்பு இருக்கின்றதோ அவருடைய பெயரை ஆயிரத்தி எட்டு முறை சொல்லி படையலிட்டு தூபதீபங்கள் காட்டி எந்த நபரினுடைய உடல் பருமன் குறைய வேண்டும் என்று நினைக்கின்றீர்களோ அந்த நபருடைய பெயரை சொல்லி முடித்த பிறகு இந்த மூலிகையினுடைய சாப நிவர்த்தி மந்திரத்தை சொல்லி ஆணிவேர் அறாமல் முழுவதுமாக பிடுங்கி அதில் ஒரு வெள்ளைத்தாளில் யாருடைய உடல் பருமன் குறைய வேண்டும், மற்ற மனிதர்களைப் போல சாதாரணமாக இருக்க வேண்டும் என்று நினைக்கின்றீர்களோ அந்த ஆண் அல்லது பெண்ணினுடைய பெயரை எழுதி சிகப்பு நூல் கொண்டு மூன்று இடங்களில் இந்த மூலிகையில் வெள்ளைத்தாளில் கட்ட வேண்டும். கட்டி முடித்த பிறகு இந்த மூலிகையை தலைகீழாக போட்டுவிட்டு வந்துவிட வேண்டும். இதை செய்து முடித்த பிறகு ஒரு வாரத்திலிருந்து அவர்களுடைய உடம்பானது இளைக்க ஆரம்பிக்கும். பருமனானது குறைந்து வெகு சீக்கிரமாகவே மற்ற மனிதர்களைப் போல அவர்களுடைய உடம்பும் சாதாரணமாக மாறி பார்ப்பதற்கு அழகாக மாறிவிடும். உடல் பருமனாக இருக்கின்ற இந்த பாதிப்பு மனதளவில் பாதிப்பை ஏற்படுத்தியதால் வெளியில் வராமல் வீட்டிற்குள்ளேயே முடங்கி கிடக்கக்கூடிய திருமணம் ஆன அல்லது ஆகாமல் இருக்கின்ற சகோதர சகோதரிகள் இந்த காணொளியில் வரக்கூடிய பேய்த்தும்பை மூலிகை கிடைக்கும் வாய்ப்பு இருந்தால் நீங்களே செய்து பார்த்து பயன்பெறுங்கள். இந்த மூலிகை கிடைக்காத கிடைப்பதற்கான வாய்ப்பு இல்லாத நபர்கள் எமது காணொளியில் வரக்கூடிய வாட்ஸ்அப் எண்ணுக்கு தகவல் தெரிவித்து உங்களுக்காக நாம் poojai செய்து தர வேண்டும் என்றால் உங்களுடைய பெயர் மற்றும் விவரங்களை கூறி உங்களுக்கான உதவிகளை பெற்றுக்கொள்ளலாம். இந்த உதவிகளுக்காக கட்டணம் செலுத்த வேண்டியிருக்கும். தேவைப்படும் நபர்கள் மட்டும் எம்மை தொடர்பு கொள்ளுங்கள். இந்த காணொளி உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். பிறருக்கு பயன் தரும் என்றால் பகிருங்கள். மேலும் பல நல்ல காணொளிகளை உடனுக்குடன் காண எப்பொழுதும் தொடர்ந்து இணைந்திருங்கள் நமது mooligai vaasiyamai சேனலுடன். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.